நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை கொளப்பாக்கம்லேருந்து உங்கள் இன்ஜினியர் செந்தில்குமார் பேசிகிட்ருக்கேன். இங்கே நம்மளுடைய ப்ராஜெக்டில் இன்றைக்கி இந்த ground level beam concreting activity இன்றைக்கி பண்ண போகிறோம். அதுக்கான எல்லா ஆயத்த பணிகள் நடந்துகிட்ருக்கு. இந்த ப்ராஜெக்டோடைய எவ்ரி ஸ்டேஜ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இது எப்படி டெவலப் ஆகிருக்கு, இந்த ஸ்டேஜ் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷனில் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், ஏன்னா கவனிக்கணும், பார்க்கலாம். அந்த பறவையின் ஒலியோட பிளெஸ்ஸிங்கோட இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இது நம்ம ரெகுலராக பண்ணக்கூடிய விஷயந்தான். நம்ம தொடர்ந்து இதை பற்றி பேசியிருக்கோம். இந்த கிரவுண்ட் லெவலில் வரக்கூடிய பீம் வந்து ஒரு ஸ்ட்ரக்சரை ஆரம்பிக்கிறத எல்லா இடங்கள்லையும் பரப்புறது இந்த பீம் பண்ணுது. நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம், இந்த காலம்ஸ் மட்டும் எரெக்ட் பண்ணி அந்தந்த ஒரு பாயிண்ட்லேருந்து கொண்டு வந்திருப்போம். இப்போ இந்த காலம் சப்போர்ட்டை மற்ற இடங்களுக்கு கடத்துறதுக்கு, அதாவது இங்கே வர பிரிக் ஒர்க்கோட லோடை கீழே கொண்டு போகிறதுக்கு அந்த லோடை டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய இந்த முக்கியமான புள்ளியான காலத்தை கனெக்ட் பண்ணி இந்த பீம் போடுறோம். ஸோ அதான் இந்த கிரவுண்ட் லெவல் பீமுடைய வேலை. இப்போ இந்த பீம்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம போடுறது இந்த மனை அமைஞ்சிருக்கிற அந்த லேண்டு, அந்த அந்த பரப்புடைய லெவல் என்னவோ, ஆவரேஜ் லெவல், ஒரு ஒரு எது கீழ் மட்டமோ அதை விட ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு கீழே இந்த பீம் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப அடிப்படை. இதுக்கான இதுக்கு மேலே பிரிக் ஒர்க் பண்ணி உள்ளே ஃபில்லப்லாம் பண்ணதுக்கப்புறமா இதன் வழியாக வெளியிலேருந்து உள்புறமோ இல்லை உள்ளே இருந்து வெளிப்புறமோ வந்துட்டு நமக்கு தண்ணி ப்ரெஷர் எதுவும் நமக்கு எஸ்கேப் ஆகக்கூடாது. சில நண்பர்கள் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, இந்த மாதிரி பீமை வந்து ஏற்றி போட்டுட்டோம் அப்படின்ட்டுன்னு. இது ரொம்ப அடிப்படையான விஷயம். இந்த ஏற்றி போட்டுட்டோம்னா அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி வெளிப்புறத்தையும் நீங்கள் வந்து இன்னொரு பரப்பு மாதிரி ரெடி பண்ணி இதையும் நீங்கள் லெவல் பண்ணுறது அது பெரிய வேலை. ஸோ இதை வந்து ப்ராப்பராக நீங்கள் செட் பண்ணுறது முக்கியம். தென் ஸ்ட்ரக்சரல் டிசைன் அப்படிங்கிறது ரொம்ப அடிப்படையானது. இந்த பில்டிங்கை வந்து எப்படி அமையுது, இதோடைய லோடு பேட்டர்ன் என்ன, எங்கே சுவர்கள் வருது, என்ன இடைவெளியில் அமைஞ்சிருக்கு, இதெல்லாம் மொத்தம் மொத்தமாக லோடு கால்குலேட் பண்ணி தான் இந்த காலம் எப்படி வரணும், இந்த பீம் எப்படி வரணும், இதில் என்ன கம்பி போடணும், என்ன காங்க்ரீட்டு, எவ்வளோ உயரம் அகலம், இது எல்லாமே முடிவாகுது. ஸோ இப்போ இங்கேயே கூட பார்த்தோம்னா இந்த பீம்லாம் வந்து ஒன்னே கால் அடி இருக்குது, இந்த பீம் ஒன்னே கால். அந்த இதுக்கு அடுத்து பார்க்கும்போது அங்கே ஸ்பேன் கூட நடுவில் லோடு கூட அந்த பீம் வந்து ஒன்றரை அடி இருக்குது. ஸோ இந்த பீமு இந்த பீமும் ஒன்றரை அடி. ஸோ இது வந்து இதுக்காக தான் வந்து ஒரு ஸ்ட்ரக்சரல் டிசைன் பண்ணி பண்ணும்போது இந்த ஒன்றரை அடி போடுறது எல்லாத்துக்கும் போட்டோம்னா நமக்கு தேவையில்லாத செலவு ஒன்று. இங்கே போடுற இதை ஒன்னே காலே எல்லா இடத்துலையும் போட்டோம்னா தேவையான இடத்துல கம்மியாக போடுற விஷயமும் உருவாகும். ஸோ இது என்னங்கிறத அந்த தொழில்நுட்பம் தெரிஞ்ச நண்பர்களுடைய உதவியோடு நம்ம தயார் பண்ணுற இந்த வரைபடத்தை வச்சு பண்ணுறது அவசியங்கிறத நம்ம புரிஞ்சுப்போம். அடுத்து வந்து இந்த பிரிக்கு ஒர்க்கு பண்ண போகிறது இதுக்கு மேலே தான். இதுக்கு மேலே தான் வந்து நமக்கு என்டையராக பிரிக் ஒர்க்கு இந்த பேஸ்மெண்ட் அளவு வரைக்குமோ இல்லை அதுக்கு மேலே ரூஃப் வரைக்குமோ இல்லை அதுக்கு அடுத்த ரூஃப் வரைக்குமோ கூட வளரப்போகுது. ஸோ இந்த மெஷர்மெண்ட்ஸ் வந்து கரெக்டாக இருக்கிறது, அந்த அலைன்மெண்ட் கரெக்டாக இருக்கிறதுலாம் முக்கியம். இப்போ இந்த லைன் பார்த்தோம்னா பக்காவாக காங்கிரீட் போட்டோம்னா அந்த கோடு போடுறது பக்காவாக அமையணும். ஸோ இது வந்து ஒரு வேவரியாக இருக்கிறதோ, வளைஞ்சு வளைஞ்சு போகிறதோ, ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு கேப்பு வர்றதோ, ஸோ அப்படிலாம் இருந்துச்சுன்னா இந்த லோடு டிரான்ஸ்ஃபர் ஆகுறதுல சேலஞ்சஸ் உருவாகும். ஸோ இது ப்ராப்பராக ஒரு லைன் கட்டி நூல்லாம் கட்டி இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம் ஒரு ஆணி பாகு. இந்த ஆணி உங்களுக்கு இந்த இடத்துல இருக்க ஆணி தெரியுதா? ஃபைன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆணி குத்தி இங்கேருந்து அங்கே அதுக்காக வந்து நூல் கட்டி ப்ராப்பராக அந்த லைனை செட் பண்ணி அதுக்காக இந்த பலகையை வச்சு அந்த அகலம் ஒம்பது இன்ச்சு இருக்குதுன்னா ஒம்பது இன்ச்சுக்காக ரெண்டு பக்கம் ஆணி போட்டு இதை, ஸோ இது ஒரு ஒரு எளிமையான தொடர்ந்து எல்லாரும் பண்ணக்கூடிய வேலை தான். அதோடைய முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்யணும். இப்போ இங்கே வந்து இந்த போர்டு வந்து பிளேஸ் பண்ணியிருக்கோம். சில இடங்களில் பல பலகை மட்டும் அடிக்கலாம், சில இடங்களில் ஷீட்டே வந்து பயன்படுத்துவாங்க. எதை பயன்படுத்துகிறோங்கிறது முக்கியம் இல்லை, எது பயன்படுத்தினாலும் அது ப்ராப்பராக அமைகிறதை நம்ம உறுதிப்படுத்தணும், அது முக்கியம். வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போதிய அளவு மெட்டல், ஐ மீன் ஜல்லி, மணல், சிமெண்ட் இதெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிங்க, அடிப்படையான விஷயம். தென் நம்ம இந்த சிமெண்ட் ஏதாவது சைட்டில் கம்மியாக இருக்கலாம், இந்த காங்கிரீட் கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படலாம். அப்படின்னா வெளியில் அதை ஆர்கனைஸ் பண்ணுறதும் ப்ராப்பராக டைமிங்கில் ரெடி பண்ணிக்கணும். ஸோ இந்த பீம் நம்ம கேஸ்ட் பண்ணுறோன்னா அதில் ஒரு வைப்ரேட்டர் அவசியம். ஸோ இந்த வைப்ரேட் பண்ணுறதுக்கான மிஷின் நீங்கள் வைப்ரேட்டர் அங்கே பார்க்கலாம், அதை பவர் சப்ளை கொண்டு வரணும் பக்கத்தில். ஸோ நீங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் இதெல்லாம் வந்து இந்த வேலைகளை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வேலை ஆரம்பித்தோம்னா தடை இல்லாமல் போகும். ஸோ இந்த ஆக்டிவிட்டி இப்போ மார்னிங் ஒரு நைன் போல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ that இது பிஃபோர் லன்ச் இதை கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ that இதை ஒரு ப்ரீ பிளான்டாக நம்ம இனிஷியேட் பண்ணி டக்குன்னு முடிச்சுட்டு அடுத்தடுத்த லெவல் ப்ரொசீட் ஆகலாம். ஸோ உங்களுடைய வீடு, உங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த ஸ்டேஜில் இருக்குன்னா இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கவனிக்கிறீங்களான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா சில நண்பர்கள் வந்து போஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் எதை எதை சரி பண்ண முடியும் சரி பண்ண முடியாதுன்னு இருக்கு. சில நண்பர்கள் அதை கேட்கும்போது சங்கடமாக இருக்கும்.
So you always associate yourself with engineer. Like நம்ம ஒரு ஒரு மெட்டீரியல்லாம் வாங்கி கொடுத்து ஒரு மேஸ்திரியை ஒருத்தரை வச்சு நம்ம ஒர்க் பண்ணாலும் பீரியாடிக்கல் விசிட்டுக்கோ இல்லை வந்து ஒரு மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு கன்சல்டன்ட் மாதிரி ஒரு இன்ஜினியரை வந்து நீங்கள் வச்சுக்கிறது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு ப்ராப்பராக நம்ம டெக்னிக்கலாக ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணுறது முக்கியம். So proper planning, structural design, elevation இதெல்லாம் வச்சுட்டு ஒரு ஒரு வேலையிலையும் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை தெரிஞ்ச நண்பர்களோட உதவியோடு அதை நம்ம ப்ரொசீட் பண்ணும்போது நம்ம செலவு பண்ணி வேலை செய்கிற அந்த அவுட்புட் வந்து சரியாக வரும், சிறப்பாக வரும். உங்களுடைய வீடு சிறப்பாக வர என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த வீடு அடுத்தடுத்த பரிமாணம் எப்படி க்ரோ ஆகுதுங்கிறத ஃபியூச்சர் வீடியோஸில் பார்ப்போம். Thank you so much for வாட்சிங் the video. Thank you.